வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்த பதிவில் இன்றைய ராசி பலன்களை பற்றி பார்க்கவிருக்கிறோம். கார்த்திகை மாதம் 9ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை 24 நவம்பர் 2024. இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி. உயர் அதிகாரிகளின் அறிமுகம் நல்ல மாற்றத்தை தரும். வெளியூர் தொடர்புகள் மூலம் மேன்மை ஏற்படும். சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். சிக்கனமாக செலவு செய்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். பொறாமை விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். அஸ்வினி மாற்றம் ஏற்படும். பரணி நெருக்கடிகள் குறையும். கிருத்திகை ஆசைகள் நிறைவேறும். ரிஷபராசி. தடைப்பட்ட பணிகள் முடியும். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் உண்டாகும். சில பயணம் மூலம் அனுபவம் மேம்படும். கல்வியில் ஆர்வமின்மை உண்டாகும். பொழுதுபோக்கு செயல்களில் கவனத்துடன் செயல்படவும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை நெருக்கடிகளை சமாளிப்பீர்கள். ரோகிணி முன்னேற்றம் உண்டாகும். மிருகசீரிஷம் கவனத்துடன் செயல்படவும். மிதுனராசி. நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவீர்கள். வாகன மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். முயற்சிக்கு ஏற்ப புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். சுபகாரியங்கள் கைகூடும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகளால் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பூர்வீக வீட்டை விரிவு படுத்துவதற்கான முயற்சி மேம்படும். ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசீரிஷம் சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை ஒத்துழைப்பு அதிகரிக்கும். புனர்பூசம் முயற்சி மேம்படும். கடகராசி. ஆடம்பர செலவுகளை குறைப்பீர்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். சொத்து விற்பனை மற்றும் வாங்குவதில் லாபம் உண்டாகும். வேலையாட்களை தட்டி கொடுத்து செயல்படுவது நல்லது. பணி நிமித்தமான சில முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். எதிர்ப்பு மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். புனர்பூசம் மதிப்புகள் அதிகரிக்கும். பூசம் லாபம் உண்டாகும். ஆயில்யம் உதவிகள் சாதகமாகும். சிம்மராசி. எதிலும் படபடப்பின்றி செயல்படவும். நண்பர்களை பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் அலட்சியம் இன்றி செயல்படவும். நெருக்கமானவர்களிடம் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். மற்றவர்களை எதிர்பார்த்து முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். குழப்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 0.6.
அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். மகம், புரிதல்கள் அதிகரிக்கும். பூரம், வாதங்களை தவிர்க்கவும். உத்திரம், ஆதரவு கிடைக்கும். கன்னிராசி. உணவு தொடர்பான துறைகளில் திறமை வெளிப்படும். ரகசியமான சில ஆராய்ச்சிகள் மீது ஆர்வம் ஏற்படும். சிகை அலங்கார பணிகளில் ஒருவித ஈர்ப்பு ஏற்படும். உபரி வருமானம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பணிமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். அறிமுகம் இல்லாத புதிய சூழலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். புதிய முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். ஆதாயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம், திறமைகள் வெளிப்படும். அஸ்தம், சிந்தனைகள் மேம்படும். சித்திரை, வாய்ப்புகள் உருவாகும். துலாம் ராசி. சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். கடினமான பணிகளையும் சாதாரணமாகச் செய்து முடிப்பீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். வியாபார பணிகளில் லாபம் கிடைக்கும். உடன்பிறந்தவர்களிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். சாதனை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிகப்பு நிறம். சித்திரை, இழுபறிகள் மறையும். சுவாதி, மனப்பக்குவம் பிறக்கும். விசாகம், வேறுபாடுகள் குறையும். விருச்சிகராசி. உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். மருத்துவ முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிலும் கட்டுப்பாட்டுடன் செயல்படுவது சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். உழைப்பிற்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். திட்டமிட்ட செயல்களில் சாதகமான சூழல் அமையும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 0.8. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். விசாகம், பொறுப்புகள் அதிகரிக்கும். அனுஷம், முடிவுகள் கிடைக்கும். கேட்டை, மேன்மை உண்டாகும். தனுசுராசி. குடும்ப விஷயங்களில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து செயல்படவும். கோபத்தை தவிர்த்து நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. தொழிலில் புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 0.6. அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். மூலம், பொறுமை வேண்டும். பூராடம், நிதானம் வேண்டும். உத்திராடம், முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசி. எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். ஆடம்பர பேச்சுக்களை நம்பி முதலீடுகளை செய்வதை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வு வேண்டும். அரசு சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு கருத்துக்களை வெளிப்படுத்தவும். உத்தியோக பொறுப்புகளால் சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 0.7.
அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். உத்திராடம் தாமதம் ஏற்படும். திருவோணம் விழிப்புணர்வு வேண்டும். அவிட்டம் சோர்வுகள் நீங்கும். கும்பராசி. மனம் விரும்பியபடி சில பணிகளை செய்து முடிப்பீர்கள். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் ஏற்படும். எதிர்பாராத சிலரின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். வெளி வட்டார தொடர்புகள் மேம்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். மறதி மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் முடிவுகள் பிறக்கும். சதயம் ஆர்வம் உண்டாகும். பூரட்டாதி சுறுசுறுப்பு ஏற்படும். மீனராசி. புதிய வீடு மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படும். குடும்ப வருமானத்தை மேம்படுத்த முயல்வீர்கள். மேல்நிலை கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். தடுமாற்றமான சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் காலதாமதம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 0.5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி எண்ணங்கள் மேம்படும். உத்திரட்டாதி நினைவாற்றல் மேம்படும். ரேவதி ஏற்ற இரக்கம் உண்டாகும். அன்பு உள்ளங்களே, மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்.